இதுல முதலாவது கேள்வியை பார்த்தோம் என்று சொன்னா எங்களுக்கு இதுல தெரியும். கீழுள்ள கூட்டுகளில் சரியான கூட்டை தெரிவு செய்ய சொல்லி இருக்கு. இதுல முதலாவது கேள்வி, பகல் நேரங்களில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது கோழிகளின் இலிங்க முதிர்ச்சிக்கு அவசியமாக காலம் குறைவடையும். இதுல வெப்பநிலை இல்லை, இதுல வரணும் வந்து ஒளிக்கால அளவுதான் இதுல வரணும். வெப்பநிலை ஒளிக்கால அளவு அதிகரிக்கக்குள்ள இலிங்க முதிர்ச்சி விரைவாக நடைபெறும். அப்ப அந்த அது வந்து கூட பிழை. ரெண்டாவது, பகல் காலம் அதிகரிக்கும் போது தாவர கிளைகள் வேர்கள் வளரும் இருக்கு. பகல் காலம் அதிகரிக்கக்குள்ள நடக்கிற செயற்பாடு ஒளித்தொகுப்பு. ஒளித்தொகுப்பு கூடுதா உணவு தயாரிக்கப்பட்டு தான் இந்த செயற்பாடு நடக்கும். அடுத்தது நாலாவது விடைய பார்ப்போம். நீர்த்தேக்கங்களில் அமிலத்தன்மை அதிகரிப்பின் மீது காற்று தாக்கம் செலுத்தாது, இல்லை செலுத்தும். காற்றோட அமிலத்தன்மையான மூலகங்கள் வந்தா நீர்நிலைகள்ல சேரும். அடுத்தது உயர்மண்டல வளிமண்டல அமுக்கத்தின் கீழ் மேகங்கள் உருவாகும், மழை பெய்யும் என்று இருக்கு. மழை பெய்யணும், மழை மேகங்கள் உருவாகணும் என்றால் தாழ் அமுக்கத்துலதான் உருவாகும். ஆகவே அதுவும் பிழை. அப்ப மூணாவது தான் பாப்போம், சூழல் வெப்பநிலை குறைவடையும் போது, அதாவது வெப்பநிலை படிக்கக்குள்ள நாங்க பார்க்கிறோம், கோவா, கேரட், பீட்ரூட் போன்ற தாவரங்கள் எங்களோட இலங்கையில பூக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் அது பூக்கிறதுக்குரிய வெப்பநிலை இலங்கையில இல்லை. அது பூக்கணுமெண்டா 0 பாக தொடக்கம் 10 பாக சி வெப்பநிலை கிட்டத்தட்ட 5 தொடக்கம் 7 நாட்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். இலங்கையில அந்த அளவுக்கு வராது. ஆக குறைஞ்ச வெப்பநிலை 15 16 பாக சி தான் வரும். அதால இலங்கையில அதுல இதுல இந்த தாவரங்கள்ல உள்ள செயற்பாடு என்னன்னு சொன்னா முதல்ல பதிய வளர்ச்சி தான் நடக்கும். பதிய வளர்ச்சி முற்றாக முடிந்த பிறகுதான் பூக்கும். எங்களோட வாழை மாதிரி வாழையில இலைகள் எல்லாம் வரும், கடைசா கொத்தி வந்தா அதுக்கு புறையில வராது. அதே செயற்பாடு தான் இங்க. ஆனா இங்க இது பூக்கணும்டா குறைஞ்ச வெப்பநிலை வேணும். அதால இலங்கையில அந்த விதை உற்பத்தி ஆளுகை இல்லத்துக்குள்ள செஞ்சா செய்யலாம். ஆனா எங்களுக்கு அதுல செலவு கூட, அதால பூக்கிறதுக்கு கூட இல்ல அதிக வளர்ச்சி முடிய இந்த தாவரங்களை அறுவடை செய்வாங்க. வெளிநாடுகள்ல இருந்து தான் இப்பயும் வித்துக்கள் இறக்குமதி செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதை பூக்க செய்யணும்னா நாங்க செயற்கையாக இந்த குறிப்பிட்ட வெப்பநிலையை குறிப்பிட்ட நாட்களுக்கு கொடுக்கணும். அந்த செயற்பாட்டை சொல்ற வசந்த கால நிலைப்படுத்தல் என்று நாங்க சொல்லுவோம். அப்ப முதலாவதுக்குரிய சரியான விட வந்து மூணாவது விட வரும். ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னா ஒரு மண் தொடர்பான கேள்வி. அங்க வந்து 4 கூற்றுகள் தரப்பட்டிருக்குது. மணல் தன்மை உயரம் கூடிய மண்ணில் நீரை தேக்கி வைத்துக் கொள்ளும் கொள்ளளவு குறைவானது, சரி என்பதால் கசியும் வேகம் குறைவில்லை, கசியும் வேகம் கூட. அப்ப அந்த கூற்று பிழை. ரெண்டாவது, மண் கருப்பு நிறமாக இருக்கும் போது மண்ணில் வெப்பநிலை அதிகரிக்கும், அது சரி. மஞ்சள் நிற அட்டவணைக்கு அமைய மண்ணில் நிறத்தின் கருமையான வெண்மையான தன்மைகளுக்கு உபநிறங்கள் வேறுபடுத்துவது. இதுவும் வந்து சரியானது. உங்களுக்கு தெரியும், அதை டூ குரோமா வெளி வந்தெல்லாம் நாங்க வேறுபடுத்துறோம். அப்ப இதுவும் சரி. டி கூட்டு இலையமைப்பை மாற்றுவதற்கு சேதன பொருட்களை சேர்க்க முடியும். இலையமைப்பை நாங்கள் ஒருபோதும் மாற்ற இயலாது. கட்டமைப்பை மாற்றுறதுக்கு தான் சேதன பொருட்களை சேர்க்கிறோம். அப்ப இந்த கூட்டுக்கள்ல பியும் சியும் தான் சரியான கூட்டு. ஆகிய விட வந்து ரெண்டாவது விட வரும். மூணாவது கேள்வியை பார்ப்போம். மண்ட ஈரப்பதன் காரணி என்று தந்திருக்கு 1.2. அங்கால பெற்று அதே மாதிரியிலிருந்து பெற்றுக்கொண்ட 50 கிராம் மண், 50 கிராம் மண் அளவுடைய உலர்ந்த மண் அடங்கிய உலர்ந்த மண் உள்ளடக்கிய நீரின் சதவீதம் கேட்டிருக்கு. இங்க நாங்க 2-3 விடயங்களை பார்க்கணும். இந்த ஈரப்பதன் காரணி என்றது உண்மையா நாங்க அது வந்து ஈரச்சமவெளி 1.2 ஈரச்சமவெளி. ஈரச்சமவெளி வந்தா உங்களுக்கு தெரியும், ஈரச்சமவெளி சமன் 1 + தீட்டா. 1 + தீட்டா. தீட்டான்னு சொல்றது ஈரலிப்பு காரணி, சரிதானே? ஈரலிப்பு காரணி. அப்ப ஈரலிப்பு காரணி தீட்டா சமன் என்னன்னு சொன்னா ஈரமண் சய உலர் மண்ணிற்கு உலர் மண் என்று வரும், சரிதானே? ரைட். நாங்க இப்ப பார்ப்போம். ஈரச்சமவெளி 1.2 இங்க ஈரலிப்பு பெருமானம் 1 + 2 1 + தீட்டாண்டா 0.2 என்று வரும்.
இன்னொன்று கேட்பாங்க, ஈரலிப்பு சதவீதம் என்றா ஈரமண் சய ஈரமண்ட நிறை சய உலர்மண்ட நிறையின் கீழ் உலர்மண்ணின் நிறை தர 100. அப்ப ஈரலிப்பு பெருமானம்ன்றது 100 இல்லை. இதே ஈரலிப்பு பெருமானமா மாற்றணும்ன்றா 0.2 100 பெருக்கணும், பெருக்கினா 20% என்று வரும். ஈரச்சமவெளி நாங்க ஏன் பார்க்கிறோம் என்று சொன்னா ஈர நிறையிலிருந்து உலர் நிறைய கழிக்கிறது. உலர் நிறைய கழிக்க உலர் நிறை சமன் மண்ணின் ஈர நிறையின் கீழ் ஈரச்சமவெளி வந்து படிச்சிருக்கீங்க. உலர் மண் நிறை சமன் ஈர மண்ணின் நிறையின் கீழ் ஈரச்சமவெளி. இங்க எங்களுக்கு உலர் மண்ட நிறை தெரியும், ஈரச்சமவெளியும் தெரியும். அப்ப ஈரமண்ட நிறைய நாங்க கழிக்கலாம். கழிச்சா 60 கிராம் வந்து வரும். இதுல இருந்து நாங்க மண்ணின் ஈரலிப்பு சதவீதத்தை நீரின் சதவீதத்தை கணிக்கலாம். ஈரமண் சய உலர் மண்ணின் கீழ் உலர் மண் தர 100. ஆனா நாங்க இப்ப இத வந்து எம்சிக்யூ இதுல இருந்து நேரடியாகவும் கணிக்கலாம். இத 100ஆல பெருக்கினா 20% வந்து வரும். சரியா? 20% வந்து விட வரும். மூணாவது விட இருக்கு. ஈரலிப்பு சதவீதம் சமன் ஈர நிறை சய உலர் நிறையின் கீழ் உலர் நிறை தர 100. அப்ப 20% வந்து வரும். நாலாவது கேள்வி பார்ப்போம். இது ஒரு நில அளவையோட சம்பந்தப்பட்ட கேள்வி. Global navigation satellite system GPS சம்பந்தமான போது இதுல ஏதேனும் இடத்தில் அமைவிடத்தை வழங்குவதற்காக 3 செய்மதிகள் ஊடாக தரவுகள் வழங்கப்படும். உங்களுக்கு தெரியும், இங்க வந்து ரஷ்யா அமெரிக்கா இதுகள் அனுப்பியிருக்கு. கிட்டத்தட்ட 32 24 செய்மதிகள் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த செய்மதிகள்ல இருந்துதான் தரவுகள் பெறப்படுகிறது. ரெண்டாவது, விண்வெளியில் நிலைப்படுத்தியுள்ள சகல செய்மதிகளும் அமெரிக்காவினால் அனுப்பப்பட்டது. அதுக்குள்ள ரஷ்யாவினாலும் அனுப்பப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து அண்மித்த துல்லியமான தரவுகளை அதுல துல்லியத்தன்மை செம்மை மீட்டர் அளவில் என்று தந்திருக்கு. அது மீட்டர் இல்ல, சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர் இல்ல செம்மையாக நாங்க பார்த்து கொள்ளலாம். அடுத்தது இதனூடாக ஒரு தனிநபர் தான் இருக்கும் அமைவிடத்தை துல்லியமாக பார்க்கலாம். சரி, அஞ்சாவது பார்ப்போம். ஜிபிஎஸ் தொகுதியில அமெரிக்காவால ரஷ்யா ஜிபிஎஸ், அமெரிக்கா குளோனஸ் வந்து இருக்க இல்ல, அது போல. இதுல நான்காவது விடை தான் சரியான விடை.
அஞ்சாவது தலைமேசையை பற்றி தந்திருக்கு. தலைமேசையை பற்றி தந்திருக்கு. நிலத்தை முக்கோண முறை என்று சொல்லக்குள்ள உங்களுக்கு தெரியும். தலைமேசையில மூன்று முறை இருக்கு. ஆரிய முறை, முக்கோணவாக்கல் முறை, அல்ல இடைவெட்டு முறை, நகர்த்தல் அல்ல நகர்த்தல் முறை என்று இருக்கு. இதுல ஆரிய முறை என்றது தடைகள் இல்லாத காணியில அளக்கிறது. அது அந்த காணியில நடுப்பகுதியில ஒரு இடத்துல மேசையை வச்சு அளக்கிறது. முக்கோண முறை என்றது அதுக்குள்ள ஒரு கட்டிடம் இருக்குமெண்டா ஒரு இடத்தை வச்சு அளக்க இயலாது. அங்க வந்து நடுப்பகுதியை அன்பித்த ரெண்டு புள்ளிகள்ல வச்சு அளக்கிறது. அதுதான் இங்க தந்திருக்கு பி பி கியூ என்று தந்திருக்கு. மற்றது நகர்த்தல் முறை என்றது தடைகள் உள்ள காணிகள் அளக்கிறது. அது ஒவ்வொரு எல்லைகளிலும் அளவை கோடல் அளவை புள்ளி என்று சொல்லுவோம். ஒவ்வொரு எல்லைகள்லையும் வச்சு அளக்கும். 4 எல்லை இருந்தா 4 எல்லைகளையும் மேசையை வச்சு அளக்கும். அப்ப இதன்படி பிக்கு அடிப்படை கோடு பிக்கும் கியூக்கும் இடையில உள்ள கோட்டினை அமைத்து முதல்ல புள்ளி பியிலும் ரெண்டாவது புள்ளி கியூவிலும் வச்சு அந்த வரைபட செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படும். அப்ப இதுல ரெண்டு கூட்டு தந்திருக்கு. புள்ளி பியில் மட்டும் தலைமேசையின் திசையை அமைத்துக் கொள்வதற்காக அரிய திசை காட்டி உபயோகிக்கப்படும். புள்ளி பியில முதல் மேசையை மட்டமாக்கி போட்டு வடக்கு திசையை நாங்க குறிச்சு கொள்ளணும். அங்க மட்டும்தான். பியில புள்ளி கியூல மேசையை மட்டமாக்குறதுக்கு நீர்மட்டம் பாவிச்சு கொள்ளும். அப்ப நீர்மட்டம் ரெண்டுக்கும் வரும், பிக்கும் வரும் கியூக்கும் வரும். ஆனா திசை பார்க்கிறது முதலாவது புள்ளியில மட்டும்தான். இங்க முதலாவது புள்ளி பி. அப்ப இதன்படி நாங்க விடைகளை பார்க்கக்குள்ள இது முதலாவது விடைதான் வரும். கூட்டு ஏ உண்மையானது, கூட்டு பி பொய்யானது. இரண்டாவதுல கியூவில் மட்டும்தான் தலைமேச மட்டமாக்குறதுக்கு நீர் மட்டமாக்கி பயன்படுத்தணும் இருக்கு. இதுல வந்து ரெண்டுலையும் பிலையும் கியூலையும் இது பயன்படுத்தப்படும். ரைட். இதுல ஒரு படம் தந்து அதுல FP 3 centimetre என்று தரப்பட்டிருக்கு. இதை அளவுடையில கேட்டிருக்குது.
அளவிடை வந்து 1க்கு 300. உங்களுக்கு தெரியும் அளவிடை சமன் முதல் இப்படி அளவுடை கணக்குகள் வந்தா முதல் சமன்பாட்டை எழுதிக்கொள்ளும். அளவிடை சமன் படத்தில் உள்ள அளவிற்கு நிலத்தில் உள்ள அளவு, அதை எழுதி கொண்டு இதுல என்ன தரவு தந்திருக்கு, அளவுடை 1க்கு 300 அந்த பின்ன 1 300. இதுல உண்மை நிலத்தின் அளவு தான் தந்திருக்கு. ஆகவே படத்தின் அளவை காணணும். படத்தின் அளவுங்கள் 3 மீட்டர். நாங்க 3 மீட்டரை சென்டிமீட்டராக மாத்தினோம்னா படத்தின் அளவு 1 சென்டிமீட்டர் என்று வரும். படத்துல அந்த EF கோட்டுற அளவு 1 சென்டிமீட்டர் இருந்தா போதும். இந்த அளவுடையில நீங்க இவரில் 2 விடயங்கள் தான் பார்த்துருப்பீங்க. ஒன்று படத்தின் அளவு தந்து உண்மை நிலத்தின் அளவு காண்றது, ரெண்டாவது உண்மை நிலத்தின் அளவு தந்து படத்தின் அளவு காண்றது மட்டும்தான் நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனா இதுல இன்னும் 3 விடயம், மொத்தமா 5 விடயம் இருக்குது. அந்த 5 விடயங்களும் நாங்க இந்த கேள்விகள் பேப்பர் செய்து கொண்டு போகக்குள்ள தெரியும். அடுத்தது ஒரு சதுரத்திர பரப்பளவை தந்து அளவுடை மூலம் உண்மை பரப்பளவை காண சொல்லுவாங்க. அதே போல ஒரு செவ்வகத்திர பரப்பளவை தந்து அதுல உண்மை பரப்பளவையோ படத்திர பரப்பளவையோ காண சொல்லுவாங்க. அதே போல படத்தின் அளவையும் உண்மை நிலத்தின் அளவையும் தந்து அளவுடையும் காண சொல்லுவாங்க. இப்ப இப்படி 5 விதமாக வரலாம். நாங்கள் அப்படியான கேள்விகளை தொடர்ந்து செய்வோம். இதுல ஏழாவது கேள்வியை பார்ப்போம். ஏழாவது கேள்வியில இந்த கேள்வி எங்கட சமயோர கோட்டுக்குள்ள வருகிறது. நிலத்தின் பக்கத்தோட்டத்தை கீறி அது என்ன தரையின் அமைப்பை காண்றது. வளமையாக தார சமயோர கோட்டை விட இது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தரப்பட்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சமயோர கோட்டுக்குள்ள 2 சமயோர கோட்டு படம் தந்திருக்கு. இது உங்களை குழப்புறத்துக்கு தரப்பட்ட படம். நீங்க ஒன்று தந்தா இலகுவாக கூறிக்கொள்ளுவீங்க. ஒரு படம் இந்த படமோ அல்ல இந்த படமோ தந்தா நீங்க இலகுவாக இதை வந்து கீறிக்கொள்ளுவீங்க. ஆனா இதுல தந்து படத்தையும் உங்களுக்கு குழப்பி தந்திருக்கு. ஏன்னா இதுல இடைவெளி வருகிறதாவே தந்திருக்கு. ஆனா இப்படியான படம் வந்தா நீங்க உடனடியாக பக்கத்தோட்டத்தை கீறும். பக்கத்தோட்டத்தை கீறாம இந்த படத்தை கெஸ் பண்ண இயலாது.
ரைட், பக்கத்தோட்டத்தை கீறி பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இதுல நான் ஏபி இடையில ஒரு முதலாவது கோடு இல்லாட்டி இப்படி ஒரு கிடையான கோடை போடணும். கீழே இந்த தாளங்களை வச்சு கொண்டு வரைவை நாங்க பார்க்கணும். இங்க நான் 10ல இருந்து தொடங்கி இருக்கிறேன். எங்களுக்கு தேவை 50, 60, 70, 80, 90, 100 தேவை. இங்க இருக்கு 60, 50 இங்க இருக்கு. ரைட், முதலாவது 50க்கு கீறுவோம். 50க்கு ஏ பக்கமும் கீறணும், சாரி இதுல பி பக்கமும் கீறணும். 50, 60, சாரி நான் 70 கீறுகிறேன். முதல் 70, அப்புறம் 60, 50, அப்புறம் 80, 90, 100. பாருங்க, கீறி போட்டு இந்த இந்த புள்ளிகள், இந்த கோட்டுட உச்சி புள்ளிகளை இணைச்சு விடணும். இந்த பாருங்க, இதுதான் அமைப்பு. நீங்க நினைப்பீங்க இதுல ஒரு கிடையான கோடு வரலாம் என்று, வராது. பாருங்க, இதை கீழே நடு இதுல வரக்குள்ள கொஞ்சம் கீழே எடுத்து இப்படி போடணும். இதுதான் இந்த இதுல அமைப்பு. தரை தோட்டம், ஒரு பள்ளமும் ஒரு மலையும் இருக்கிறத காட்டியிருக்கு. அப்ப இதுல படம் இந்த ரெண்டாவது விடையாக வரும். சரிதானே? அப்ப இப்படியான இதுகளையும் நீங்க பார்த்துக்கொள்ளணும். அடுத்த கேள்வி, இதுலையும் ஒரு படம் தரப்பட்டிருக்கு. இது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு நீரேந்தி. நீரேந்தி தெரியும். நீரேந்திய வந்து நிலக்கீழ் நீரேந்தி, நிலமேல் நீரேந்தி என்று பிரிக்கலாம். அல்லது அதுல அதை பற்றி கொண்டு ஆர்டிசியன் அல்லாத நீரேந்தி, கட்டுண்ட ஆர்டிசியன் நீரேந்தி, குறை கட்டுண்ட ஆர்டிசியன் நீரேந்தி, கட்டுண்ட போச் என்று நாங்க அதை பிரித்து கொள்ளலாம். அப்ப இப்படி ஒரு படம் தந்தா இந்த இதுல குறிக்கப்பட்டிருக்கிறத முதல் இனம் காணணும். இதுல ஏ என்று சொல்றது இது வந்து கட்டுண்ட போச்சு, நிலக்கீழ் நீர் மட்டம், ஈக்கு மேல இருக்கு, தற்காலிக நீரேந்தி, நித்திய நீரேந்தி என்று சொல்லுவோம். பி என்று சொல்றது இந்த ஆர்டிபிஷியல் மீள் நிரம்பும் பிரதேசம், மழை பெய்யறது காட்டியிருக்கு. சி என்று சொல்றது கட்டுண்ட ஆர்டிபிஷியல், கட்டுண்ட ஆர்டிபிஷியல் என்று சொல்றது, இல்லாட்டி ஆர்டிபிஷியல் என்று சொல்றோம். டி என்று சொல்றது ஆர்டிபிஷியல் அல்லாத நீரேந்தி. இ என்று சொல்றது நிலக்கீழ் நீர் மட்டம், அது நான் குறிக்கல. இ என்றது நிலக்கீழ் நீர் மட்டம். இங்க இன்னொரு விடயம் பார்க்க வேண்டும். இந்த ஆர்டிபிஷியல்ல இருந்து தண்ணி வார மாதிரி இருக்கு, தொடர்ச்சியாக வார மாதிரி காட்டப்பட்டிருக்கு. ஏன் என்று சொன்னா இங்க மீள் நிரம்பல் பிரதேசத்துல விட அதுல தாழ்வான பகுதியில இந்த ஆர்டிபிஷியல் அமைஞ்சிருக்கு. அப்ப இங்க அமுக்கம் கூடும், அப்ப இதால தண்ணி வந்து கொண்டு இருக்கு. நாங்க ஊற்று என்று சொல்லுவோம், மலைகள்ல தண்ணி தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கு. அவங்களோட பகுதியில பைப் உடைஞ்சா அப்படி வருமோ அப்படி கட்டுப்படுத்த இல்லாம வந்து கொண்டு இருக்கு ஊற்று. அப்ப அந்த ஊற்றுக்கள் எல்லாம் என்று சொன்னா அந்த ஊற்றுக்கு மேலதான் மீள் நிரம்புற பிரதேசம் இருக்கும். அப்ப தண்ணி அது அங்க தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கும். அப்ப இந்த படத்தை வச்சு கொண்டுதான் உங்களுக்கு அந்த கேள்வி தரப்பட்டிருக்குது. இதுல பார்த்தா ஏ இல் காட்டப்பட்ட விசேடத்துவமாக மூடப்பட்ட என்று வரும். அது மூடப்பட்ட இல்லை, திறந்த ஒரு நீரேந்தி. பி எனப்படுவது நிலக்கீழ் மீள்நிரப்பல், இது மைய நிரம்பல், இது மைய நிரம்பல் மலையாள பரவல் வரும். சரிதானே? அடுத்த டி நாலாவது பார்த்தா நீர் டி வந்து நீர் தொட்டியானது ஆழமற்ற ஆர்டிபிஷியல் என்று தந்திருக்கு. அப்ப நாங்க இங்க படத்தை பார்த்தோம்னா அது வந்து ஆர்டிபிஷியல் அல்லாத நீரேந்தி என்று வரும். இ என்பது நிலக்கீழ் நீர் மட்டம் என்பதோடு அது நிலக்கீழ் நீர் மட்டம் சரி, ஆனா இது குறித்த ஒரு ஆழம் இல்லை. இதுல மழை வீழ்ச்சியை பொறுத்து மழை காலங்கள்ல உயரும், மழை இல்லாத காலங்கள்ல கீழே போகும். அப்ப குறித்த ஆழத்துல இருக்காது. அப்ப சரியான விட சி, இரண்டு ஊடுருவ முடியாத பாறை படைகளுக்கு இடையில இருக்கும் ஒரு நீரேந்தி என்று வரும். இதுல பி ஏன் பிழை என்று சொல்ல, சாரி மையம் என்று சொல்ல பி ஏன் ரெண்டாவது பாத்தீங்கன்னா பி என்பது மீள் நிரம்பல்ன்றது சரி, ஆனா நிலக்கு நீர் இல்லை, ஆர்டிபிஷியலில் நீர் தான் நிரம். சரிதானே? அதுதான் பிழை. அடுத்தது பார்ப்போம். நீர் மாசடைதல் பற்றியது. தொழிற்சாலைகள்ல இருந்து பல்வேறு மாசு பொருட்கள் நீர் நிலைகளுக்கு விடுவிக்கப்படக்குள்ள நீர் மாசடைகிறது.
நீர் மாசுபடுத்திகள் மற்றும் மாசுபடுத்தும் மூலகங்களை பற்றி சரியான விடையை கேட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், நீரை மாசடைய செய்யும் மாசாக்கிகள் 5 வகையான மாசாக்கிகள் வந்திருக்கிறார். ஒன்று அசேதன மாசுக்கள், அது மூலகங்களாக இருக்கும், பார உலோகங்கள் மூலகங்களாக இருக்கும். ரெண்டாவது சேதன மாசுக்கள், வீடுகள், தொழிற்சாலை, பண்ணைகளிலிருந்து வெளியேற்றப்படுற தாவர விலங்கு பகுதிகள், விவசாய கழிவுப் பொருள், என்ன வகை நுண்ணங்கிகள். அடுத்தது தொங்கல் நிலை மாசுக்கள், நீர்ல தொங்கல் நிலையில இருக்கிற துணிக்கைகள், அடையல், களி, கைத்தொழில் கழிவுப் பொருட்கள், கரையாத பொருட்கள். கதிரியக்க மாசுகள் தெரியும், கதிரியக்கம், யுரேனியம், அது எக்ஸ்ரே எடுக்கிற பகுதிகள், அந்த அணுசக்தி ஆலை, அணு ஆயுத உற்பத்தி, அந்த கைத்தொழில் உற்பத்திகள் போல வெளியிடப்படுற கதிரியக்க பொருட்கள். வெப்ப மாசாக்கிகள் தொழிற்சாலைகள்ல குளிக்கும் தொகுதியில பயன்படுத்தப்பட்டு அங்க குளித்தில பிறகு வார சூடான நீரை இயற்கை நீர்நிலைகளுக்கு வர விடக்குள்ள அது வெப்ப மாசாக்கி என்று சொல்லுவோம். இங்கே தரப்பட்டதில்லை. முதலாவது விடை அசேதன மாசுக்கள், இதுல நைட்ரேட் தந்திருக்கு, சரி. ஆனா சூடான நீர் வராது, சூடான நீர் வந்து வெப்ப மாசாக்கி. வெப்ப மாசாக்கி என்றது தெரியும், நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். சூடான நீர், அப்ப சேறு வராது, தொங்கல் நிலை. யுரேனியம் என்று சொல்றது எங்கட கதிரியக்க மாசுக்கள். அடுத்தது சேதன மாசுபடுத்திகள் தந்திருக்கு. அடுத்தது நாலாவது இடத்துக்குரிய மூலங்கள் தெரியும், மாசடைகிற முறைகள். இது மாசுபடுத்திகள், மாசடைகிற முறை, இடத்துக்குரியது இடத்துக்குரியது அல்லாது. இடத்துக்குரியது என்றால் அந்த மாசு எப்படி மாசடையுது என்றது எங்களுக்கு தெரியும். இந்த பனிப்பாறை கரைந்து வாரன்றது பனிப்பாறை கரைந்து அது பல இடங்களை கரைந்து வரக்குள்ள இங்கிருந்து அந்த மாசுக்கள் வருதுன்னு எங்களுக்கு தெரியாது. அப்ப நாலாவது பிழை. அதே மாதிரி இடத்துக்குரிய அல்லாத நகர்ப்புற நீர் வடிகால்ன்றது இடத்துக்குரிய இது. அப்ப இது சரியான விட வந்து நாலாவதாக வரும். பத்தாவது பார்ப்போம். கழிவுநீர் பரிகரிப்பு செயல்முறையில படிமுறைகள் மற்றும் அவற்றுடன் தொடர்பான விவரங்களில் பிழையான கூற்று. உங்களுக்கு தெரியும், கழிவுநீர் பரிகரிப்பு 4 படிமுறைகளை கொண்டது. முதல் பரிகரிப்பு, ஆரம்ப பரிகரிப்பு, துணை பரிகரிப்பு, புடை பரிகரிப்பு. இந்த முதல் பரிகரிப்பு என்று சொல்வது பெரிய பொருட்கள், நீரில் மிதக்கிற பொருட்கள் கழிவுநீர் தொகுதிக்குள்ள அனுப்ப முதல் பல்வேறு துளைகளை கொண்ட வழிகளை கொண்டு வடித்து அகற்றப்படும். ஆரம்ப பரிகரிப்புன்றது அடையல் தொட்டிக்குள்ள அடைய விடப்பட்டு தொங்கல் நிலை துணிக்கைகள் படிய விடப்படும். இது முதன்மை மண்டி என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த முதன்மை மண்டியை பதன மலிப்பறைக்கு அனுப்பி உயிர் வாயு தயாரித்து அதுல மிகுதிய சேதன பொருட்களாக பயன்படுத்தி கொள்வோம். இதுல பெரிய அளவான துணிக்கைகள் படியும். அடுத்தது துணை பரிகரிப்புல ரெண்டு செயல்பாடு நடக்குது. ஒன்று இது ஆரம்ப பரிகரிப்புல இருந்து வார நீரை ஒன்று காற்றூட்டல் தொட்டிகளுக்கு அனுப்புறோம். அந்த காற்றூட்டல் தொட்டிகளுக்கு அனுப்பி அங்க காற்றால தொழிற்படுற பாக்டீரியாக்கள் தொழிற்பாட்டை கூட்டி அங்க இருக்கிற மிகச்சிறிய தொங்கல் நிலை துணிக்கைகளை திரள் உருவாக்கி கீழே படிய செய்கிறோம். அப்ப இந்த பாக்டீரியா அதை தொழிற்பாட்டை கூட்டி அதுக்கு சக்தியை வழங்கி தொழிற்பாட்டை கூட்ட இங்க வந்து முதன்மை மண்டியில கொஞ்சத்தை சேர்க்கும். சேர்த்தா அது சக்தியை பெற்று திரள் உருவாதலை உருவாக்கி திரள் உருவாதல் மூலம் வாரது ஏவப்பட்ட மண்டி அல்லது இதுக்கு நாங்க இன்னொன்று சொல்றோம் அடையல் சித்தம் என்று சொல்றோம். ஏவப்பட்ட மண்டி அல்லது அடையல் சித்தம். பிறகு அது இந்த ஏவப்பட்ட மண்டியையும் நாங்க பதன வலிப்பு அரைக்கு காற்றின்றிய நிலையில உயிர் வாயு உற்பத்தி செய்கிறோம். அதுல கழிவுகளை சேதன பசலையாக பயன்படுத்துறோம். அப்ப சில வேளை கேள்வி இந்த துணை பரிகரிப்பை பற்றி கட்டுரை கேள்வி வந்துருக்கு ஒரு வருடம் ஃபைனல் இதுல தனியா கட்டுரை கேள்வி அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி அதை பாஸ் பேப்பரை ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது புடைப்பரிகரிப்புன்றது நுண்ணங்கிகளை கற்பது. சூழலுக்கு விட முதல் புடைப்பரிகரிப்பு செய்துதான் நாங்க விடணும். அங்க பாக்டீரியாக்கள் போன்ற நுண்ணங்கிகள் அழிக்கப்படுகிறது. இங்கே நாங்க இலகுவாக செய்யக்கூடியது வந்து இதை சேர்க்கிறது என்ன குளோரினை சேர்க்கிறது. அதை விட யூவி கதிர்கள் அடுத்தது ஓசோனை பயன்படுத்தி செய்யலாம். அதெல்லாம் செலவு கூடுன முறைகள். அப்ப இதுல பார்த்தோம்னு சொன்னா முதல் பரிகரிப்பு அது சரி, ஆரம்ப பரிகரிப்பு அதுவும் சரி, துணை நாலாவது பார்ப்போம் புடைப்பரிகரிப்பு அதுவும் சரி, அஞ்சாவது துருநீக்கம் என்று சொல்றதும் எங்கட இதுல வந்து அது கழிவினை பரிகரிப்புக்குள்ள வராது, கடினத்தன்மையை நீக்கிறதுக்கு பயன்படுத்துறது. சரியா, அதுவும் சரி. இங்க வந்து துணை பரிகரிப்பு ஏன் மூணாவது பிழை என்றா இங்க வலியற்ற பாக்டீரியான்றது இங்க வலி காற்றுள்ள பாக்டீரியான்னு வரும். அதனாலதான் அது வந்து பிழையாக வருது.
ரைட். கீழே உள்ள இதுல வந்து இளைய வளர்ப்பு தொடர்பான ஒரு கூற்று தந்திருக்கு. இதுல ஏகார் என்று சொல்றது அரை திண்மம் செல்லாக்கி, பைட்டோஜெல் என்று சொல்றது பாக்டீரியாவிலிருந்து எடுக்கிற ஒரு பிரித்தடுப்பு. ஆகவே அந்த விட வராது. இந்த நக்சல் என்று சொல்றது வந்து ஓக்கிட்ட இனப்பெருக்கம் செய்யக்குள்ள, இளைய வளர்ப்பு செய்யக்குள்ள பயன்படுத்தப்படுற உணவு. அடுத்தது பட்டை வளர்ப்பு என்று அங்குர வளர்ப்புக்கு ஆக்சிஜன் சைட்டோகைனின் 1க்கு 1 1 வீதத்துலதான் கலக்கப்படும். அடுத்தது வளர்ப்பு ஊடகத்துல சேர்க்கை பொருள் காட்சி வடித்த நீர் ஒரு சேர்மான பொருள் இல்லை, அது வந்து கரையமாக பயன்படுத்துறது. சேர்மான பொருள்ல இருந்து நாங்க இளநீ, வாழைப்பழச்சாறு, உருளைக்கிழங்கு சாறு இதுகளை பயன்படுத்துறது. இதுல விட சரியான விட வந்து மூணாவது சைட்டோகைனின் அடங்கின ஓமங்கள் வந்து கைனட்டின், சியட்டின், இது ஒரு இதுகள் வர்த்தக பேர் ஆக பயன்படுத்தப்படுது. இதுல பார்த்தோம்னா மீன் தாங்கிற நோய்கள் அறிகுறிகளை பற்றி கேட்டிருக்குது. உடலின் மீது செதில்கள் வீங்கிய தன்மை காணப்படுறது, அது வந்து துரட்சி என்ற நோய்க்குரிய அறிகுறி. அப்ப இதுகளை நோய் ஒவ்வொரு நோய்க்கும் உரிய அறிகுறி பார்க்கணும். அலங்கார மீன்கள் தோல் சட்டைகள் மீது பருத்தி பஞ்சு போன்றது இருக்கிறது, இது வந்து வெண்புள்ளி நோய், பங்கஸ் நோய். உடல் பூராகவும் இளம் சிவப்பு நிறத்தில் முடிச்சுகள் இருக்கிறது, லிம்போசிஸ் நோய். அடுத்தது தோலில நூல் போன்ற பகுதிகள் தொங்கும் அமைப்பு காணப்படுறது, இப்படியான இது. இது நாங்க இந்த நோய் நாங்க படிக்கல, இதை விடையில வச்சு கொண்டுதான் நாங்க இந்த விடையை கண்டுபிடிக்கணும். சரியானே? இதை வச்சு கொண்டு பார்க்கக்குள்ள இதுல வந்து அதுல காரணிகளை தான் கேட்டுருக்கு. ஏரோமோனஸ், சப்ரோலஜியா, லிம்போசிக், அடுத்து லெரனஸ் என்று நாங்க சொல்லுவோம். சரிதானே?